போச்சாம்பள்ளி அருகே உள்ள சிப்காட் ஏதாராளப்பட்டி கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பூமிதித்து பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தினர் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சிப்காட் ஏதாராளப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் கோவில் இந்த கோவில் சுமார் இரண்டு தலைமுறைகளுக்கு மேலாக வழிபட்டு கொண்டாடி வருகின்றனர் இந்த விழாவானது தமிழ் தமிழ்ச்சித்திரை மாதம் முதல் வார வெள்ளிக்கிழமை தொடங்கி ஏழு நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது அதைத் தொடர்ந்து இன்று முத்துமாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது ஏராளமான பக்தர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீமிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர் இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்று ஏழு நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் முத்துமாரியம்மனுக்கு மஞ்சள் பூசி வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் கோவிலில் நடைபெறும் பல்வேறு பாரம்பரிய சிறப்புகள் கொண்டாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து மக்களுக்கு காட்சியளித்து பூஜைகள் நடைபெற்று வருகிறது முக்கிய நிகழ்வான இன்று பூமிதி திருவிழா துவங்கியது